அதாவதுங்க, இப்போ வந்து வீட்டுக்கு வெளியில் காலைல ஆறு மணிக்கு கதவை திறந்துக்கிறேன் பாருங்கள், பயங்கரமான பனிங்க. அதாவது மழையை விட டேஞ்சரானது இந்த பனி, ஸ்லோ பாய்சன் மாதிரி. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய விபத்தை ஏற்படுத்துதுன்னு. நான் இருக்கிற வீட்டுக்கும் பின்னாடி வீட்டில் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து இறந்துட்டு தான் ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. யார் இப்போ சூசைட் பண்ணிட்டாங்களான்னு கேட்டால், இல்லை ஆக்சிடெண்ட் விபத்தில் வந்து இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டால், முப்பது பேர் வந்து டூர் போயிருக்கிறாங்க வெளியில். ஒரு மலை, திருப்பதி மாதிரி மலை மேலே, வெளியூர் டூர் டூர் வெளி மாநிலம் டூர் போகும்போது அங்கேருந்து ரெண்டு டிரைவர் போயிருக்கிறாங்க. ஒரு டிரைவருக்கு தூக்கம் வருதுன்னு இன்னொரு டிரைவர்கிட்ட கொடுத்துக்கிறாரு. அவர் வாங்கினதுமே ஓட்டிருக்கிறாரு. தூக்கம் இல்லை அவருக்கு, நல்லா தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் பனி மூட்டத்தில் த சரியாக வழி தெரியலன்னு அப்படியே விட்டார். உருண்டு விழுந்துருச்சு பஸ். அங்கே பாருங்கள், பனியில் தாங்க முடியாமல் பாருங்கள் எப்படி நாய். ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால் எட்டு பேர் இறந்துட்டாங்க. இன்றைக்கி தான் நான் பக்கத்து வீதி தான் ஆந்திராவில் இன்றைக்கி தான் எடுத்தாங்க. அதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அதை விட ஒன்று, ஆந்திரா முதலமைச்சர் ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி பனினால் இறந்தது. ராஜசேகர் ரெட்டி வந்து ஒரு பாஞ்சு வருஷம் முன்னாடி வந்து இங்கே சித்தூருக்கு வரும்போது அந்த ஹெலிகாப்டருக்காரங்கிட்ட வந்து ஹெலிகாப்டருக்காரர் சொல்கிறாராம் டிரைவரு, இது பனி அதிகமாக இருக்குது போக முடியாதுங்க, காரில் போய்டுங்க. இல்லைப்பா நான் போய் ஆகணும் அர்ஜென்ட்டு, நான் இதில் காரில் போனால் லேட்டாகும் எடுப்பா அப்படின்னாராம். இப்போ மணி பெரிய ம பனியில் வழி தெரியாமல் அடித்து உழுந்து அப்படியே பூரா அவுட்டு, சிஎம் இறந்துட்டார். அது மாதிரி இந்த பாரு, இப்போ இப்போ ரொம்ப டேஞ்சரானது இந்த பனி. இந்த குரங்குக்கெல்லாம் யாருங்க, நமக்கு வந்து குளிர் இருந்துச்சுன்னா பெட்ஷீட்டு போட்டு போத்திக்கிறோம், படுத்துக்கிறோம். ஆனால் இந்த குரங்கு பாருங்கள், இந்த திட்டு மேலே அந்த இதில் தான் உட்காந்துட்ருக்கோம் பாருங்கள். காலைல ஆறு மணிக்கு வரிசையாக போகுதுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் ரூட்டே இது. அதுங்களுக்கெல்லாம் எந்த பெட்ஷீட்டு போர்வை யார் கொடுப்பாங்க? ஆனால் நாயெல்லாம் பாருங்கள் அப்படியே குளிர் தாங்க முடியாது இருக்குது. நாயை விட மனுஷன் மேல்.